மேல் நோக்குன ரேகை போச்சு, எங்க வேணாலும் போகலாம், மேட்டுக்கே போகலாம், சின்னதாகவும் இருக்கலாம். இந்த மாதிரி மேட்டுக்கு போச்சுன்னா நீங்கள் அதிர்ஷ்டம் செய்தவர்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னுக்கு வரத்துக்கு ஒரு சான்ஸை வந்து மேல் நோக்குன ரேகைகள் கொடுக்கும். குருமேட்டுக்கு போச்சுன்னா தலைமை பண்புள்ள ஒரு அதிகாரியாக, தலைமைக்கு தகுதியானவராக இருப்பீர்கள். ஆஹ் அதாவது சனி மேட்டுக்கு போச்சுன்னா தெய்வ பக்தி, ஆன்மீகம், நல்ல ஒரு நாட்டம், வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு பர்மனண்டான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி. அதே மாதிரி கலைத்துறை முன்னேற்றம். ச- சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா, புதன் மேட்டுக்கு போச்சுன்னா ஒரு நல்ல வியாபார விருத்தி. அதே மாதிரி இந்த ஆயில இருந்து கீழே ரேகை வரும் சார். இப்படி கீழ் நோக்குன ரேகை வரும். இந்த கீழ் நோக்குன ரேகை வந்து நீங்க இது வந்து உழைச்சி சம்பாதிக்கிறது. மேல் நோக்குன ரேகை உழைத்து சம்பாதிச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வர டைம் காமிக்கும். கீழ் நோக்குன ரேகை உழைக்காமல் நீங்கள் சம்பா உங்களுக்கு பணம் வரக்கூடிய ஒரு நிலையை காண்பிக்கும். கீழ் நோக்குன ரேகை வியாதி வரும், நல்லா புரிஞ்சுங்க. மேல் நோக்குன ரேகை நல்ல உற்சாகத்தை கொடுக்கும், உழைத்து வாழ்வில் மென் முன்னுக்கு வர்றது. கீழ் நோக்குன ஆயில் ரேகையிலிருந்து கீழ் நோக்குன ரேகை கிளை வரும் பொழுது.